Hi friends, welcome back to Cooking Origin. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுதுங்க. எங்கள் அண்ணா அன்றைக்கி வந்து ponnu maapla virundhu போட்டிருந்தோம். அதுக்கு chicken biryani, thanni kolambu, varuval, அப்புறம் வந்து பஞ்சாபி ஸ்டைலில் ஒரு பாயாசம், இதெல்லாம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு பாயாசம் பார்த்துட்டு அப்படியே சூப்பரான biryani ரெசிபியும் பார்த்துடலாங்க. biryani க்கு தேவையானதெல்லாம் எடுத்து ரெடியாக கவுண்டர் டாப்பில் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் தான் பாயாசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பாயசத்துக்கு நான் மொத்தமாக 2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துருக்குறேங்க. ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அது எதுக்குன்னு சொல்கிறேன். நான் இன்றைக்கி வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணலிங்க, வெல்லத்தை வச்சு தான் பண்ண போகிறேன். வெல்லத்தை நல்லா கொட்டிட்டு ஒரு தனி பவுலில் போட்டுக்கிறேன். இது கூட வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா அடுப்பில் வச்சு நம்ம வந்து கரைக்க போகிறோம். இது கம்பி பதம் அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சி வந்தால் சரி. அதில் இருக்கிற டஸ்ட்டு போகிறக்காக இது மாதிரி கரைச்சிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். இது கூட ஆட் பண்ணுற சேமியா பார்த்தீங்கன்னா நான் வறுத்த சேமியாவே வாங்கிட்டேன். நீங்கள் வறுக்காதது வாங்கினீங்கன்னா லைட்டாக கீ ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சேமியா பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்போது பார்த்தா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்து வரும்போது அதுவே நிறையா ஆயிரும். நான் கரெக்டாக அளந்து எடுத்து வச்சுருந்தேங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் பத்தாதுன்னு சொல்லி இன்னொரு கப்பு சேர்த்தி போட்டாங்க. அதனால் பாயசம் ரொம்பவே திக்காகவே வந்திருந்தது. இருந்தாலும் டேஸ்ட் நல்லா தாங்க இருந்தது. பால் வந்து லைட்டாக பொங்கி வர ஸ்டேஜில் சேமியாவை ஆட் பண்ணிக்கணுங்க. இதில் நல்லா சேமியா வேகட்டும், அது வரைக்கும் விட்டுறலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணும்போது பஞ்சாபி ஸ்டைல் பாயாசம்னு சொன்னேன். டேஸ்ட் அது மாதிரி இருக்கும். பட் ரெசிபி வந்து அவங்க வேறு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஆல்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை கொஞ்சமாக பவுலில் பால் எடுத்தேன் பார்த்தீங்களா, அது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் மில்க் மெய்ட் இருந்தால் கூட இதுக்காக ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா பாயாசம் இந்த ரெசிபிஸ்க்குமே வந்து பால் பவுடர் இது போல் மிக்ஸ் பண்ணி தாங்க ஆட் பண்ணுவேன். அப்போ தான் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். நான் மில்க் மேட் அவ்வளோக்கா நான் வாங்கவே மாட்டேன். கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லம்ஸ் இருந்தால் பாயாசத்துக்குள்ளே ஊற்றின உடனே அப்படியே அது கெட்டியாக ஆயிரும். நல்லா கரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பாயாசத்துக்கு கூட ஊற்றிக்கலாங்க. சேமியா வெந்ததுக்கப்புறம் தான் இந்த மிக்சரை வந்து நம்ம உள்ளே ஊற்றணும். இந்த பால் பவுடர் மிக்சரை வந்து உள்ளே ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிறது நமக்கே தெரியுங்க. இந்த லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல் போன உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாயாசம் கொஞ்சம் திக்காக வர்றதுனால அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் நான் அடிகனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி குக்கரில் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேறு பேன் யூஸ் பண்ணாலும் பாட்டம் வந்து நல்லா திக்காக இருக்கிற பேனாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா பாயாசம் வந்து வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாயாசம் வேகிறக்குள்ளேயே பக்கத்தில் வந்து நம்ம வெல்லம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுவுமே நல்லா கரைஞ்சிருச்சு. நான் அதையும் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சமாக சூடு ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த வெள்ளைப்பாகை வந்து உள்ளே ஆட் பண்ணணும். ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா சில டைம் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை வெல்லம் இதெல்லாம் பால் கூட சேர்த்தும் போது திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் போட்டிருந்த எல்லா வெள்ளைப்பாகையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிட்டேங்க. இருந்தாலும் கொஞ்சமாக ஸ்வீட்னஸ் பத்தாத மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை நான் கூடவே ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு கொஞ்சம் பாயாசம் லிக்விடாக வேணும் அப்படின்னா சேமியாவோட அளவை குறைச்சிக்கோங்க. இப்போ வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட செய்முறை வந்து டிஃப்ரெண்ட் தான். பட் இருந்தாலும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா பஞ்சாபி பாயாசம் மாதிரியே இருக்குங்க. இப்போ திராட்சையெல்லாம் நல்லா வறுத்து இதுக்குள்ளே கொட்டியாச்சுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி பாயாசம் யாராவது குடிப்பாங்களான்னு வேண்டவே வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கலரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு டம்ளர் கொடுன்னு அப்போவே டேஸ்ட் பார்த்துட்டாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. நான் இது கூட கொஞ்சமாக வந்து டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவருக்காக வெனிலா எசன்ஸ் ஊற்றிருக்கேன். எனக்கு இது பிடிக்குங்கிறாலே ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு biryani செய்யலான்னு ரெடி பண்ணிட்டோம். என்னதான் பாஸ்மதி ரைஸில் biryani செஞ்சாலும் சீரக சம்பா அரிசியில் செய்கிற biryani மாதிரி வரவே வராதுங்க. அது கூட மனம் ஃப்ளேவரே தனி தான். அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக வீட்லேயே அரைச்சி ஆட் பண்ணதுனால டேஸ்ட் இன்னுமே பிரமாதமாக இருந்துச்சுங்க. கடையில் ரெடிமேடாக வாங்குற biryani மசாலாவுக்கு பதிலாக இது போல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பாருங்கள். கொஞ்சமாக பட்டை, சீரகம், கொத்தமல்லி, முந்திரி, biryani இலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கசகசா, மிளகு, அப்புறம் வந்து அன்னாச்சி மொக்கு, அந்த மராத்தி மொக்கு, கொஞ்சமாக கல்பாசி. கல்பாசி மட்டும் கம்மியாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கசப்பு தட்டிடும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அம்மா கொத்தமல்லி புதினாலாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்களா, பிரியாணிக்குள்ளே போடுறதுக்காக அளவாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அது கூடவே வந்து புதினாவும் அதே அளவுக்குங்க. கொத்தமல்லியில் பார்த்தீங்கன்னா தண்டு தலைப்பகுதியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்டையெல்லாம் வந்து தண்ணி குழம்புக்குள்ளே போட்டுக்கலான்னு அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பிரியாணிக்குள்ளே ஃபுல்லாக தண்டு வந்தால் நல்லா இருக்காதுங்க. அதுவே தண்ணி குழம்புக்குள்ளே இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். அதனால் தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, அது கூடவே வந்து இஞ்சி பூண்டையும் உள்ளேயே போட்டு அரைச்சிடலாங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைக்கிறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு போட்டதையெல்லாம் ஒருக்கா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும். கொஞ்சமாக புதினா, ஒரு 6 வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து உள்ளே ஆட் பண்ணிட்டு தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. நிஜமாவே சொல்கிறேங்க, நார்மலாக செய்கிற biryani விட மசாலா இது போல் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிறது தனி டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குங்க. இந்த வாட்டி சிக்கனையும் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு பக்கமாக கொஞ்சமாக மசாலாலாம் ஆட் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுட்டேங்க. அதுவுமே டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு காரணம்னு சொல்லலாம். சிக்கன் கூட வரமிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் வந்து தயிர் ஊற்றி நல்லா ஒரு 20 நிமிஷம் வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டோம். நான் வந்து 2 kg அளவுக்கு இப்போது biryani அரிசி, அதாவது சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஒரு 25 நிமிஷம் ஊறினாவே போதும். நல்லா கழிஞ்சிட்டு ஊற வச்சிடலாங்க. இதை வந்து கழியும் போது கூட முறுக்கி பிசையக்கூடாது, லைட்டாக அப்படியே கழிஞ்சிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். நாங்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் பாயாசம் வச்சுட்டேன். biryani நானும் ஹஸ்பண்டும் செஞ்சேங்க. thanni kolambu varuval அம்மா பெரியம்மாலாம் செஞ்சாங்க. அண்ணா வந்து சிக்கன் varuval பார்த்துக்கிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ரெசிபின்னு பிரிச்சுட்டோம். இது போல் ஃபேமிலியாக சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது வந்து ஒரு சூப்பரான கெட் டுகெதராக தாங்க இருக்குது. biryani தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ மொக்கு, ரோஸ் பூ இதழ், சோம்பு, biryani எல்லாம் இதெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. என்ன லைட்டாக சூடான உடனே இது எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தானே அப்படின்னு குறைச்சி எடை போட்டுறாமல் இந்த வெங்காயத்தை வந்து ஃப்ரை பண்ணுறதுல தாங்க பிரியாணியோட ரியல் டேஸ்ட்டே இருக்குது. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்து வெங்காயம் வதங்குற அளவுக்கு வந்து நம்ம வதக்கணும். இது மாதிரி இந்த அளவுக்கு கோல்டன் ஃப்ரை பண்ணும்போது தான் biryani வந்து ஒரு நாளே ஆனாலும் கெடாமல் இருக்கும். டேஸ்ட்டுமே வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஃப்ரை தான் பண்ணணும், கரிஞ்சிடக்கூடாது.
கூட எடுத்து வச்சுருந்த மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லிலாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இது கூட 4 பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் தக்காளி வந்து குறைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து வதங்கி வருங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. மசாலாலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து இது கூட ஒரு 3 கரண்டி அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்காத தயிரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு biryani செய்ய கற்றுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா biryani செய்கிறத ரொம்ப கஷ்டமான வேலைன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் பழகுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுதான் ரொம்ப ஈஸியான வேலை, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா மசாலாவோட அந்த தயிரோட வாசனையும் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல அந்த சிக்கனையும் இது கூட போட்டு நல்லா பரட்டி விட்டுறலாங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து அந்த மசாலா நல்லா அதில் பிறண்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மிக்சர் ஜாரில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக ஒட்டி இருக்கும்ல, அந்த மசாலாவை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி உள்ளே ஊற்றிட்டேன். இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. கறி வேகிறக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே அரிசியும் நல்லா ஊறி வந்துருச்சுங்க. அந்த அரிசி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு இப்போ இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். கறி வந்து நல்லா எலும்புலேருந்து கலந்து வந்துருச்சு அப்படின்னா நல்லா சிக்கன் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நான் தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அப்படிங்கிற கணக்கில் தான் ஃபஸ்ட்டே ஊற்றிருந்தேன். இது கூடவே எக்ஸ்ட்ராவாக 2 டம்ளர் சிக்கன் வேகிறக்காக ஊற்றிருந்தேங்க. நான் வேணும்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக பக்கத்தில் ஒரு சின்ன பவுலில் சுடுதண்ணி வச்சுக்குவேன். எல்லா டைமும் நம்ம சொல்கிற அதே அளவில் கரெக்டாக வருமானு சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப ஓவராக பாயில் ஆகிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து தண்ணி எவாப்ரேட் ஆயிரும். அதனால் சுடுதண்ணி வந்து எப்பவுமே நான் ரெடியாக வச்சுருப்பேன். அரிசி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போய் இந்தளவு கொல கொலன்னு ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தம் போடுறதுக்கு ரெடி ஆயிருச்சு. மேலே இது போல் நல்லா வந்து பரப்பி விட்டுட்டு நம்ம வந்து தம் போட்டுடலாங்க. இது போல் தம் போடுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வாழை இலை இருந்ததுன்னா இது மேலே மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். அந்த தட்டு மேலே இருக்கிற வேர்வை தண்ணியும் வந்து சாப்பாட்டில் விழுகாது. நீங்கள் இலை இருந்தால் அது போல் மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே வந்து நான் வெயிட் வச்சுட்டேன். கரெக்டாக 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணேங்க. நல்லா கமகமன்னு ரெடி ஆயிருச்சு. எனக்கு வந்து சாப்பாடு குறைவாக இருந்தால் பிடிக்காது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அதே டைமில் நல்லா பக்குவமாக வெந்திருக்கணும். இந்த வாட்டி எல்லாமே பர்ஃபெக்டாக வந்திருந்துங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படின்னா தம் இது போல் உடைக்கும் போது வந்து மேலே நெய் நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இது போல் தம் உடைச்சிங்க அப்படின்னா நெய்யோட மணத்தில் கமகமன்னு biryani ரெடியாக இருக்குங்க. நிஜமாவே அன்றைக்கி chicken biryani செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வந்திருந்த பொண்ணு மாப்பிள்ளையும் சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு வழியாக biryani யும் பாயாசம் செஞ்சு என் வேலையை நான் முடிச்சிட்டேங்க. ஆனால் இனிமேல் தான் varuval, thanni kolambu நிறையா வேலை இருக்குது. அதை அம்மா, அத்தை, பெரியம்மாலாம் பார்த்துக்குவாங்க. நான் ஜஸ்ட் அதை வந்து ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல. ஆல்ரெடி thanni kolambu வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் அண்ணா தான் வந்து சிக்கன் varuval வந்து ரெடி பண்ணாங்க. அதுவும் இந்த இரும்பு கடாயில் செய்யும்போது ஒரு டேஸ்ட்டே தனிதாங்க. பள்ளிப்பாளையம் மாதிரி உள்ளே வந்து தேங்காயெல்லாம் அரிஞ்சு போட்டு பார்க்கறக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி செமையாக இருந்தது. இது வந்து மட்டன் எப்பவும் போல் தண்ணியிலேயே கொதிக்க வச்சு எடுத்து தனியாக வந்து மிளகு போட்டு வதக்கிட்டோம். எப்பயுமே வந்து மட்டனில் தாங்க biryani பண்ணுவோம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி மட்டனில் வந்து thanni kolambu varuval பண்ணிவிட்டு சிக்கனை வந்து இது போல் பள்ளிப்பாளையம் போட்டுட்டு biryani யும் சிக்கன்லேயே பண்ணிட்டோம். ஒரு 7 o'clock போல் பொண்ணு மாப்பிள்ளைலாம் வந்துட்டாங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சீக்கிரமே செஞ்சு முடிச்சாச்சுங்க. யாராவது புதுசாக வீட்டுக்கு வந்தாங்கன்னா வேறு டாப்பிக்கே வேண்டியது இல்லைங்க. குழந்தை இருந்தால் போதும், அவங்கள பார்த்துக்கிட்டே எல்லாத்துக்கும் டைம் போகிறதே தெரியாது. அண்ணானி கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போகவே மாட்டேன்ட்டா. ஆனால் ஃபோன் காமிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டிக்கிட்டான். டின்னருக்கு தான் வந்து நாங்கள் ponnu maapla virundhu வந்து ரெடி பண்ணியிருந்தோங்க. வெயிலில் ஆஃப்டர்நூன் சாப்பிட்றத விட நைட் சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் சரி, ரிலாக்ஸாக எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறதுக்கும் சரி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நைட்டே பிளான் பண்ணிட்டோம். எல்லோரும் வெளியே உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டு அந்த அன்றைக்கி டே வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து குக்கிங் ஆரிஜினை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கும் பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்கு வந்தாங்கன்னா இதே மெத்தடில் சிக்கன் biryani யும் பாயாசமும் செஞ்சு அசத்துங்க. அடுத்து இதே போல் சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Indhu Gautham.